அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். வேலூர் பதிவு மண்டலம், திருவண்ணாமலை பதிவு மாவட்டம், தண்டராம்பட்டு சார்பதிவாளர் அலுவலகம், மேல் சிறுப்பாக்கம் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. இங்கு நஞ்சை நிலங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 8 ஏக்கர் 50 சென்ட் நஞ்சை நிலம் இருக்கிறது. அது கிராமத்துக்கு செல்லக்கூடிய சாலை. அது அந்த கிராம சாலையில் முன்பகுதியில் ஒரு 30 சென்ட் நிலத்தை ஒருவர் வாங்குகிறார். அவர் அண்ணன் தம்பிங்க ஒரு 4 பேர் அதை வீட்டு மனைகளாக பிரிச்சுக்கிட்டாங்க கிராமங்களில். மீதி 8 ஏக்கர், அதாவது அனுமதியற்ற மனைப்பிரிவு இருக்கும் பொழுது 20/10/2016க்கு முன்னாடியே இதை வாங்கியிருக்கிறாங்க. மீதி இருக்கிற 8 ஏக்கர் 20 சென்ட் நஞ்சை நிலம். இந்த நஞ்சை நிலத்திற்கு 4 பக்க எல்லைகளிலும் 3 பக்கம் 2500 ரூபாய் சென்ட், 2.5 லட்சம் ரூபாய் ஏக்கர் விலை இருக்கிறது. முன்பகுதியில் கிராமத்து சாலையில் மாத்திரம் அது மனையாக மாறினதுனால 175 ரூபாய் சதுரடி இருக்கிறது. அதை சப்டிவிஷன் பண்ணி தனியாக patta மாற்றிட்டாங்க. பின்னாடி இருக்கிற 8 ஏக்கர் 20 சென்ட் முழு புலையன் வேறு ஒரு உட்பிரிவு என்ன இருக்குது. இப்போ அதை பதிவுக்கு தாக்கல் பண்ணுறாங்க தண்டராம்பட்டு சார் பதிவாளர் அலுவலகத்தில். சார் பதிவாளர் வழிகாட்டி மதிப்பு உங்களோட சப்டிவிஷன் நம்பருக்கு இல்லை, பூஜ்ஜியமாக இருக்குது, அதனால் இதை நான் பதிவு செய்ய இயலாதுன்னு ரெஃப்யூசல் போட்டு கொடுக்குறாரு. மாவட்ட பதிவாளருக்கும் பதிவுத்துறை தலைவருக்கும் நம்முடைய faira கூட்டமைப்பு இது குறித்து புகாராக தெரிவிக்கிறது. அவர்கள் மிக தெளிவாக சுற்றறிக்கை 2012 900 என்று சொல்லி ஒரு சுற்றறிக்கையில் இப்படி முழு விஸ்தீர்ணத்தில் ஒரு பகுதி மாத்திரம் வீட்டுமனையாக இருந்து அது உட்பிரிவு ஆகியிருந்தால் மீதி இருக்கிற நிலத்தை நிலமாக தான் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை மாவட்ட பதிவாளர்கிட்ட சொல்லும் பொழுது, இல்லை சார், இப்படி ஒரு சர்க்குலர் இருக்குது, வேறு விதமாக ஒரு சர்க்குலர் இருக்குது, நீங்கள் 4 பக்க எல்லைகளில் என்ன உச்சபட்சம் இருக்கோ அதை தான் நிர்ணயம் பண்ணணும்னு ஒரு சர்க்குலர் இருக்குது, நான் எதை எடுத்துக்கிறது, முரண்பாடாக இருக்குது. இதனால் ஆடிட்டர் டிஆர் வந்து எங்களுக்கு ஏஜி ஆடிட்டிங் எங்களுக்கு தான் எழுதுவாங்க, எங்களுக்கு தான் ப்ராப்ளம் இருக்குது. உள்ளபடியே அந்த மாவட்ட பதிவாளர் ஒரு நேர்மையான அதிகாரி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இருவேறு சுற்றறிக்கைகள் இருக்கிற காரணத்தினால் அவர் நம்ம ஒரு சுற்றறிக்கையை நாம் குறிப்பிடும் பொழுது அவர் வேறொரு சுற்றறிக்கையை குறிப்பிடுகிறார். நிலங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருக்க இருக்க நமக்கு விலை அதிகமாக ஏறும் என்று வணிகர்கள் கருதுவோம். அதுபோல் பதிவுத்துறையும் நிலங்கள் வந்து இருக்க இருக்க காலதாமதம் ஏற்படுத்தும் பொழுது அதை வந்து விலை உயர்ந்துடும். அப்போ நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன சொல்கிறோம், அங்கே சந்தை மதிப்பு 20,000 ரூபாய் ஏக்கர் இருக்குது, ஆனால் வழிகாட்டி மதிப்பு 2.5 லட்சம் தான் இருக்குது. வாங்குகின்றவர் 20,000 ரூபாய்க்கே பதிவு செய்து கொள்ள தயாராக இருக்கிறார், ஏக்கர் 20 லட்சத்துக்கே பதிவு செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் அதை கவனத்தில் கொண்டு கனிவுடன் பரிசீலித்து நியாயமான முறையில் இந்த சுற்றறிக்கை 900/2012 படி நடவடிக்கை எடுங்க, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்து கொடுங்க நம்முடைய தரப்பில் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் பதிவுத்துறை மறுக்கிறது. இந்த முரண்பாடுகளை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் களைந்து வீண் அலைச்சல், மன உளைச்சல், சிரமங்களை களைவதற்கு பதிவுத்துறை தலைவர் உரிய நடவடிக்கை எடுப்பாரா என்று வாங்குகின்ற விற்கின்ற பொதுமக்கள் மனம் குமுறுகின்றனர், உங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றனர்.
நேர்மையான பதிவுத்துறை தலைவர் அவர்கள் நிச்சயமாக இதனை கூடுதல் கவனத்தில் கொண்டு விரைவில் இது போன்ற முரண்பாடுகளை களைவதற்கு தகுந்த தீர்வினை ஏற்படுத்தி உரிய சுற்றறிக்கையை வழிகாட்டுதலாக வழங்கிட வேண்டும் என ஃபெய்ராவின் சார்பில் பதிவுத்துறை தலைமைக்கு வேண்டுகோள் விடுத்து மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.